ரஜினியின் செயலால் அதிர்ச்சியடைந்த ஜெய்பீம் இயக்குனர், அடுத்த படங்களின் வெற்றி கேள்விக்குறி. நடிகர் rajnikant UP முதலமைச்சரின் காலில் விழுந்த நிகழ்வும், சர்ச்சைக்குரிய ராமர் கோவிலுக்கு அவர் சென்று வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு என கூறியதும் அவரது ரசிகர்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. yogi adithyanath தை பொறுத்தவரை அவர் மடாதிபதி என்பதை தாண்டி மத வன்முறையின் அடையாளமாக பார்க்கப்படுகிறார். அதேபோல் நாட்டில் எத்தனையோ கோவில்கள் உள்ள நிலையில் அங்கு சென்று வழிபடுவதை யாரும் ஆட்சேபிக்க முடியாது. ஆனால் அனைத்து மக்களாலும் போற்றப்படும் ஒரு நடிகர் சர்ச்சைக்குரிய கோவிலுக்கு சென்றதும் கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ரஜினிகாந்தின் எதிர்வரும் திரைப்படங்களின் வெற்றி கேள்விக்குறியாகியுள்ளது. குறிப்பாக லைகா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் ரஜினியின் மகள் ஐஸ்வர்யா இயக்கும் லால் சலாம் படத்தில் ரஜினி சிறப்பு தோற்றத்தில் மைதீன் பாயாக நடித்துள்ளார். ஏற்கனவே லைகா நிறுவனத்திற்கு தமிழ்நாட்டில் எதிர்ப்பு இருக்கும் நிலையில் தற்போது rajnikant நடித்து திரைக்கு வந்தால் எத்தகைய வெற்றியை பெறும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏற்கனவே இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மோசமான விமர்சனங்களை பெற்றது. ஐஸ்வர்யா rajnikant இயக்கிய 3 படம் ஓரளவு வெற்றி பெற்ற நிலையில் அடுத்தடுத்து வந்த படங்கள் படுதோல்வியை சந்தித்தன. இதனிடையே ரஜினிகாந்தின் 170வது படத்தை ஜெய்பீம் இயக்குனர் gyanavel இயக்குகிறார். இவர் இடதுசாரி கொள்கை கொண்டவர். ஜெய்பீம் போன்று புரட்சிகர படமாக இந்த படம் அமையும் என எதிர்பார்க்கப்பட்டது. தற்போது ரஜினியின் இந்த செயலால் படத்தின் வெற்றி குறித்து கவலைகள் எழுந்துள்ளன. rajnikant ஒரு திரைப்படத்திற்கு 100 கோடி ரூபாய்க்கு மேல் சம்பளம் வாங்குவதாக கூறப்படுகிறது. இதனால் லைகா புரொடக்ஷன் மற்றும் சன் பிக்சர்ஸ் ஆகிய பெரிய நிறுவனங்கள் மட்டுமே ரஜினியின் படங்களை தயாரிக்க முன்வருகின்றன. சன் பிக்சர்ஸ் ரஜினியின் அண்மை கால படங்களான அண்ணாத்த, பேட்ட, எந்திரன், தற்போதைய ஜெயிலர் ஆகிய படங்களை தயாரித்துள்ளது. இனிமேல் ரஜினியின் படங்களை சன் பிக்சர்ஸ் தயாரிக்க கூடாது என இப்போதே நெட்டிசன்கள் வலியுறுத்த தொடங்கிவிட்டனர். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் திமுக குடும்பத்தைச் சார்ந்த கலாநிதி மாறனுக்கு சொந்தமானது. எனவே அரசியல் கணக்குகள் அடிப்படையில் சன் பிக்சர்ஸ் இனி ரஜினியின் படங்களை தயாரிக்க தயங்கும் என கூறப்படுகிறது. rajnikant தனது செயல்பாடுகளுக்கு விரைவில் விளக்கமளிப்பார் என கூறப்படுகிறது.